யார் மர்லின் மற்றும் அவரின் பின்னணி என்ன என்பதை இதற்கு முந்தைய காணொளியில் பார்த்தோம். அதனைத் தொடர்ந்து தாயிடமிருந்து பிரிக்கப்பட்ட ஆர்த்தருக்கு என்ன நடந்தது மற்றும் மெர்லின் மேற்கொண்ட பயணம் பற்றியவற்றை இந்த பதிவில் தெளிவாக பார்ப்போம். இதற்கு முந்தைய பதிவை பார்க்க விரும்புபவர்கள் கீழே உள்ள Description-ல் உள்ள லிங்கை கிளிக் செய்து முதல் பாகத்தை பார்க்கவும். மர்லின் அந்த குழந்தையை அரச விசுவாசியான சார் எக்டரிடம் ஒப்படைத்தார். அவருக்கு ஏற்கனவே கே என்ற மகனும் இருந்தான். அவர் தன் மகன் கேயுடன் சேர்த்து அந்த குழந்தையை சாதாரண குழந்தையாக வளர்க்கத் தொடங்கினார். அந்த குழந்தை ஒரு அரச வாரிசு முடிக்குரிய இளவரசன் என்பதை அவர் அறிந்திருக்கவில்லை. இதையெல்லாம் தெரிந்து கொண்ட பிஷப் அல்ட்ஃபர் மர்லினிடம் இதற்கான காரணத்தை பற்றி கேட்டபோது மர்லின் கூறியது, இந்த குழந்தையின் பிறப்பு பற்றி வெளிப்படையாகச் சொன்னால் அவன் தவறான முறையில் பிறந்தவன் என கூறி அரசரின் வாரிசாக ஏற்க மறுக்கும் அபாயம் உள்ளது. மேலும் அவன் ஒரு நாள் சாம்ராஜ்யத்தை கைப்பற்றுவான் என்று தெரிந்துவிட்டால் எதிரிகளால் அவனுக்கு அபாயமும் அதிகம். எனவேதான் அவனை பாதுகாப்பாக வளர்க்கும் பொருட்டு இப்படி மறைத்து வைத்துள்ளேன். நேரம் வந்ததும் அவனே நம்முடைய உண்மையான மன்னராக முடிசூடுவான். இதை கேட்ட பிஷப் இவையாவும் நியாயமானது என்பதை புரிந்து கொள்கிறார். மற்றொரு பக்கத்தில் இளவரசி இக்ரேன் அவளுடைய கணவர் கோர்லோய்ஸை முன்னிட்டு குழப்பத்துடன் இருக்கிறார். மர்லின் உண்மையை இனிமேலும் மறைக்கக்கூடாது என்று எண்ணி அவளிடம் உண்மையை கூறுகிறார். உங்கள் உண்மையான கணவர் என நீங்கள் நினைத்து வாழ்ந்தவர் உண்மையில் உதர்தான். அவர் மாயையின் மூலம் கோர்லோயஸாக மாறி உங்களை அணுகினார். இதை கேட்ட இக்ரேன் மிகுந்த அதிர்ச்சியிலும் மனவேதனையிலும் அழுகிறாள். ஆனால் சில நாட்கள் கழித்து உண்மை ஏற்றுக்கொண்டு உதருடன் முறையான திருமண பந்தத்தில் இணைந்தார். அவனுடைய மனைவியாக அங்கீகரிக்கப்படுகிறார். அவ்வாறு அவர்கள் திருமணம் நடத்தப்பட்ட பின் அர்த்தரின் பிறப்பும் அதிகாரப்பூர்வமாக உறுதி செய்யப்படுகிறது. காலங்கள் கடந்தன. உதரின் ஆட்சி முடிவுக்கு வந்தது. அவர் நோய்வாய்ப்பட்டு இறந்தார். அடுத்த மன்னராக யார் பதவியேற்பார்கள் என்பதில் பெரும் குழப்பம் ஏற்பட்டது. அரசவையில் குழப்பம் நிலவியது. மக்கள் மத்தியிலும் அதே நிலைமை. ஆனால் மர்லின் மௌனம் காத்தார். உண்மையை யாருக்கும் தெரிவிக்கவில்லை. உதரின் மரணத்துக்குப் பிறகு அவரின் மனைவி இக்ரேன் நோய்வாயுற்றார். அந்த காலத்தில் பலர் அடுத்த மன்னரை தேர்ந்தெடுக்க முனைந்தனர். அந்த நேரத்தில் அரண்மனைக்கு அருகில் உள்ள லண்டன்ஸ் செயின்ட் பால்ஸ் கேத்தட்ரல் எனும் தேவாலயத்தில் ஒரு பெரிய பாறையின் மீது ஒரு வாள் இணைக்கப்பட்டிருந்தது. அந்த வாளின் மீது ஒரு வரி எழுதப்பட்டிருந்தது. இந்த பாறையிலிருந்து அந்த வாளை எடுப்பவரே இங்கிலாந்தின் உண்மையான அரசன். இதற்கு ஏற்ப பலர் அந்த வாளை எடுக்க முயற்சித்தார்கள். ஆனால் ஒருவராலும் அது முடியவில்லை. அயல் நாட்டு இளவரசர்களும் முயற்சி செய்தார்கள். ஆனால் தோல்வியடைந்தார்கள். அந்த வேளையில் சார் ஏக்டர் தனது மகன் சார்கேயுடன் சேர்ந்து ஒரு முக்கியமான வீரத் தேர்வுக்கு பங்கேற்க தயாராகினார். அது பிரிட்டனின் அடுத்த தலைமை வீரர்களை தேர்வு செய்யும் போட்டியாக இருந்தது. அந்த போட்டிக்கு செல்லும் போது சார்கே தனது வாளை வீட்டிலேயே மறந்துவிட்டு விடுகிறார். அதனால் தனது சகோதரனான ஆர்த்தரிடம், நான் வீட்டிலேயே என் வாளை மறந்துவிட்டேன், தயவு செய்து விரைவாக சென்று என் வாளை கொண்டு வா என சொல்லுகிறார். ஆர்தர் வீட்டை நோக்கி புறப்பட்டார்.
வழியில் அவர் புனித தேவாலயமான சர்ச் கோர்ட்யார்ட் டை கடந்தபோது அந்த பாறையில் இருந்த வாளை கண்டார். அந்த நேரத்தில் அரண்மனை வாயில்கள் அடைக்கப்பட்டிருந்ததால் வேறு வழியில்லாமல் அந்த வாளை எடுத்துவிடலாம் என்று எண்ணினார். யாராலும் எடுக்க முடியாத வாளை ஆர்தர் மிக எளிதாக பாறையிலிருந்து எடுத்தார். இதன் மூலம் மர்லின் திட்டமிட்டபடி உண்மையான மன்னன் வெளிப்பட ஆரம்பித்தார். அந்த வாளை எடுத்த ஆர்த்தர் அதை மைதானத்திற்கு கொண்டு வந்து தனது சகோதரரான சார் கேயிடம் கொடுக்கிறார். அதை தூரத்திலிருந்து கவனித்தார் சார் ஏக்டர். அந்த வாளை பார்த்தவுடனே சார் கேக்கு அது சாதாரண வாள் போலவே தெரியவில்லை. அது மிகவும் வலிமை மிக்கதாய் மாய சக்தி கொண்டதாய் தெரிந்தது. உடனே அவர், இந்த வாளை எங்கே இருந்து எடுத்து வந்தாய் என்று ஆர்த்தரிடம் கேட்டார். அதே சமயம் சார் எக்டரும் வந்து கேட்டார். ஆர்த்தர் மிக அமைதியாக, அரண்மனை அருகிலுள்ள தேவாலயத்தின் முன்பாறையில் இருந்த அந்த வாள்தான் இது, நான் அதை எடுத்து வந்தேன் என்று கூறினார். அதை கேட்டதும் சார் ஏக்டர் மற்றும் சார் கே இருவரும் அதிர்ச்சியடைந்தனர். இதற்கிடையில் அந்த வாள் மைதானத்தில் இருந்த மற்றவர்கள் கண்ணிலும் பட்டது. இவ்வளவு சக்தி வாய்ந்த வாளை இவன் எளிதாக எடுத்து விட்டான் என்பது அனைவருக்கும் ஆச்சரியமாக இருந்தது. சார் ஏக்டர் ஆர்த்தரிடம், நீ சொல்வது உண்மை என்றால் ஒரு முறை அந்த வாளை மீண்டும் பாறையில் வைத்து எடுத்து காட்டுவாயா என்று கேட்டார். ஆர்த்தர் எந்த தயக்கமும் இன்றி முடியும் என கூறி தேவாலயத்திற்கு சென்று வாளை பாறையில் பதித்து 3 முறை எளிதாக எடுத்துக் காட்டினார். இது அனைவரையும் மிகவும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. அந்த கணத்தில் மர்லின் அங்கு வந்தார். அவர் இதையெல்லாம் பார்த்து மெதுவாக புன்னகைத்தார். மக்கள் குழம்பியிருந்தார்கள். மர்லின் நிமிர்ந்து நின்று கேட்டார், நீங்கள் அறிய விரும்பும் உண்மையைச் சொல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இவர் யார் தெரியுமா? நீண்ட நாட்களாக மௌனம் காத்த மர்லின் தனது மௌனத்தை கலைத்தார். மக்களின் முன்னிலையில் உரக்கக் கூறினார், இவர் உதரிற்கும் இக்ரேனுக்கும் பிறந்த ஒரே வாரிசு, இங்கிலாந்தின் அரசன். இவர்தான் அடுத்த மன்னன், அரசருக்குரிய சட்டப்பூர்வமான உரிமையாளர். இதைக் கேட்ட மக்கள் அனைவரும் அதிர்ந்து வாயடைத்தனர். பலர் இதை ஏற்க மறுத்தனர். அவர்கள் எண்ணினார்கள், சாதாரண குடிமகனாக வளர்ந்த இவன் அரசன என்று. ஆனால் மர்லின் தன்னுடைய ஞானத்தையும் கடந்த நிகழ்வுகளையும் விளக்கி அவர்களுக்கு உண்மையை புரிய வைத்தார். அனைத்தையும் கண்ட மக்கள் அர்த்தரை அரசராக ஏற்றுக்கொண்டு அவரது முன்னிலையில் மண்டியிட்டு வணங்கினர். அந்த இடம் மகிழ்ச்சியால் நிரம்பியது. ஆனால் ஆர்த்தருக்கோ அந்த மகிழ்ச்சிக்குள் குழப்பமும் கலந்திருந்தது. நான் ஒரு ராஜாவின் மகனா? நான் ஏன் ஒரு சாதாரண குடும்பத்தில் வளர்க்கப்பட்டேன் என்று எண்ணிக்கொண்டான். இது உண்மையா பொய்யா என்பதையும் புரிந்து கொள்ள முடியாமல் அவர் மனதில் பல கேள்விகள் எழுந்தன. ஆர்த்தரின் அந்த உள்ளுணர்வுகளை மர்லின் தெளிவாக உணர்ந்தார். அவர் ஆர்த்தரிடம் நெருங்கி வந்து மென்மையாக, இது உண்மைதான். நீ உதர்பென்றாகனுக்கும் இக்ரேனுக்கும் பிறந்த அரச வாரிசு. நீதான் இங்கிலாந்தின் அதிகாரபூர்வமான இளவரசன், அரச அரியாசனத்தை அலங்கரிக்கப் போகின்றவன். இதனால் நீ கவலைப்பட வேண்டாம் என்று ஆறுதல் கூறினார். பின் மர்லின் ஆர்த்தருடன் சேர்ந்து அவரது தாய் இக்ரேனை சந்திக்க சென்றார். ராணி அந்த நேரத்தில் மிகவும் நோய்வாய்ப்பட்டிருந்தார்.
மர்லின் அவரிடம், உங்களுக்கு ஒரு குழந்தை இருக்கின்றது, அது இவன்தான், ஆர்த்தர். நான் தான் அவனை பாதுகாப்புக்காக மறைத்து வளர்த்தேன் என்று கூறுகிறார். இதை ராணி நம்பவில்லை. இவ்வளவு ஆண்டுகளுக்கு பிறகு இது உண்மையா பொய்யா என்பதை என்னால் நம்ப முடியவில்லை. இது என் மனதுக்கு நிம்மதி அளிக்க ஒரு வெறும் கற்பனை அல்லவா என்று கேட்டார். அதற்கு பதிலாக மர்லின் அவருடைய ஞாபகங்களை மீட்டெடுத்தார். குழந்தை பிறந்தபோது அவளால் கவனிக்கப்பட்ட உடலிலுள்ள சிறப்பு அடையாளங்களும் தழும்புகளும் இப்போது ஆர்த்தரின் உடலில் உள்ளதை காண்பித்தார். அவற்றை பார்த்த ராணி பெரும் அதிர்ச்சியில் மூழ்கி நின்றாள். இவன்தான் எனது மகனா? நான் உணர்ந்த அந்த உயிர் இவ்வளவு காலமாக உயிருடன் இருந்திருக்கிறானா என மனம் கலங்கினார். அதற்குப் பிறகு ஆர்தரும் அவரை அணைத்து அம்மா என்று அழைத்தார். இருவரும் தங்களுடைய பாசத்தை பகிர்ந்தார்கள். அந்த தருணம் இக்ரேன் கூறினாள், இவன்தான் என் மகன், இவன்தான் இந்நாட்டின் அரச வாரிசு. உடனடியாக பட்டத்து இளவரசருக்கு முடிசூட்டு விழா நடத்த வேண்டும். தாமதம் வேண்டாம். இவன்தான் நமது எதிர்கால அரசன் என மர்லினிடம் உரக்க கூறினார். அதற்கு மர்லின், நான் உடனடியாக முடிசூட்டு விழாவை ஏற்பாடு செய்கிறேன் என உறுதியாக பதிலளித்தார். பின் அர்த்தருக்கான முடிசூட்டு விழா மிக விமரிசையாக ஆயிரக்கணக்கான மக்களின் முன்னிலையில் நடக்க திட்டமிடப்பட்டது. ஆனால் அந்த விழாவிற்கு முந்தைய நாள் ஒரு துரதிருஷ்டமான சம்பவம் நிகழ்ந்தது. ஆர்த்தரின் முடிசூட்டு விழாவை தன்னுடைய கண்களால் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்ட இக்ரேன் உடல் நலக்குறைவால் உயிரிழந்தார். இந்த செய்தி ஆர்த்தருக்கு பெரும் துயரத்தை ஏற்படுத்தியது. ஆனால் தன்னுடைய தாயை சந்தித்தது, அவர்களுடைய அன்பை பகிர்ந்த அந்த தருணம் அவரது மனதில் இனிய ஞாபகமாகவும் பாசமாகவும் நீடித்தது. அதுவே ஆர்த்தர் தன் தாயை பார்த்த முதலும் கடைசி தருணமாகும். விழா எதிர்பார்த்தது போலவே சிறப்பாக நடைபெற்றது. ஆர்த்தர் அதிகாரப்பூர்வமாக இங்கிலாந்தின் மன்னனாக முடிசூடப்பட்டார். விழாவிற்கு பின்பு மர்லின் அரசனுக்கு முதன்மை ஆலோசகராகவும் நண்பராகவும் வழிகாட்டியாகவும் இருந்தார். ஆர்த்தர் எடுத்த பெரும்பாலான முடிவுகளுக்கும் மர்லின் துணையாக இருந்தார். அந்த சந்தர்ப்பத்தில் மர்லின் ஆர்த்தரிடம் கூறினார், நீ இப்போது மன்னன். இனி உனக்கே உரிய அரச அரண்மனையும் புதிய தலைநகரமும் இருக்க வேண்டும். அந்த நகரம் நீண்ட காலம் வரை உனக்கும் உன் வாரிசுகளுக்கும் புகழையும் பாதுகாப்பையும் தரக்கூடியதாக இருக்க வேண்டும். மர்லினின் ஆலோசனைக்கிணங்க ஆர்த்தர் ஒரு புதிய நகரம் மற்றும் அரண்மனையை உருவாக்க தீர்மானித்தார். பல்வேறு புலங்களில் சிறந்த கட்டிடக் கலைஞர்களை நாடு முழுவதும் இருந்து அழைத்தார். அந்த கலைஞர்களுக்கு மர்லின் தனது மாய வல்லமையின் மூலம் உதவி செய்தார். அவ்வாறு உருவான அரண்மனை வெறும் கல், மண், மரங்களை கொண்டு கட்டப்பட்ட இடம் அல்ல. அது ஒரு மாயையும் மேன்மையும் நிறைந்த அதிசயமான கட்டிடம். அந்த அரண்மனையின் பெயர்தான் கேமலாட். இது வெறும் அரண்மனை மட்டுமல்ல, இங்கிலாந்தின் அரச பரம்பரையின் சின்னமாகவும் நீதியின் கூடமாகவும் வீரர்களின் மையமாகவும் அமைந்தது. கேமலாட் அரண்மனையை கட்டி முடித்த பின்னர் ஒரு நாள் மர்லின் ஒரு விசித்திரமான கனவு காண்கிறார்.
அந்த கனவில் ஒரு பெரிய மேசை காணப்படுகிறது. ஆனால் அந்த மேசைக்கு தலைமை இருக்கை கிடையாது. இந்த கனவிலிருந்து விழித்தெழுந்த மர்லின் ஆழ்ந்த சிந்தனையில் மூழ்குகிறார். உடனே அவர் மன்னர் அர்தரிடம் சென்று தனது கனவையும் அதிலிருந்து பெற்ற எண்ணத்தையும் பகிர்கிறார். சாதாரண அரசர்களை விட மேலானதாக இருக்க வேண்டும் இந்த அரசு. நீதியும் சமத்துவமும் இதன் ஆதாரமாக இருக்க வேண்டும். உண்மையான தலைவரின் ஆட்சி அவரது அரியணை அல்லது பட்டமல்ல, அவனது நேர்மை, நியாய உணர்வு, மற்றவர்களை சமநிலையில் கையாளும் திறமையில்தான் இருக்க வேண்டும் என்று கூறுகிறார். மர்லினின் கனவும் எண்ணமும் அர்தரின் மனதில் புதிய ஒரு புரிதலை உருவாக்குகிறது. தலைவர் என்பது அதிகாரத்தின் அடையாளமல்ல, ஒவ்வொருவரும் சம மதிப்புடன் இருக்க வேண்டும். இதனை அடிப்படையாக கொண்டுதான் வட்ட மேசை மாநாடு, ரவுண்ட் டேபிள் உருவாக்கப்பட்டது. கேமலாட் அரண்மனையில் முதன்முறையாக ஒரு பெரிய வட்ட மேசை அமைக்கப்பட்டது. அந்த மேசையில் ராஜ்யத்தின் தலை சிறந்த வீரர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். அவர்கள் Sir Lancelot, Sir Gawain, Sir Percival, Sir Galahad, Sir Kay மற்றும் பலர். இவர்கள் அனைவரும் வீரத்திற்கும் நேர்மைக்கும் ஒழுக்கத்திற்குமான அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். மர்லின் கண்ட கனவு வெறும் ஒரு மாயை அல்ல, அது ஒரு அரசியல் தத்துவம். அந்த வட்ட மேசை ஒரு போர் மன்றமாக இல்லாமல் நீதியின் கோயிலாக மாறியது. அங்கே பட்டம் அணிவிக்கப்படவில்லை, மாறாக ஒவ்வொருவரும் அரசின் தலைமையாக அமர்ந்தனர். அங்கே கிரீடம் இல்லை, ஆனால் வழிகாட்டும் ஒளி இருந்தது. அதுவே வட்ட மேசையின் பெருமை. இந்த முறையால் அர்தரின் ஆட்சி மக்களிடையே மதிப்பும் நம்பிக்கையும் பெற்றது. அவர் இளம் வயதிலேயே அரசனாக ஆனார். எடுக்கும் ஒவ்வொரு முக்கிய முடிவுகளிலும் அவர் மர்லினின் ஆலோசனையை கேட்டுதான் தீர்மானம் எடுப்பார். ஏனெனில் மர்லின் தந்தையை விட மேலான வழிகாட்டி என அவர் நம்பினார். மர்லின் எப்போதும் கூறும் ஒரு முக்கியமான கோட்பாடு, கிரீடம் தலையில் இருந்தால் மட்டும் போதாது, எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் உள்ளத்திலிருந்து வர வேண்டும். இந்த நெறியை பின்பற்றி ஆர்தர் தனது முடிவுகளை நேர்மையோடு எடுத்து மக்களிடம் பெரும் மதிப்பை பெற்றார். இந்த நேரத்தில் அரச ஆட்சி நிலைத்திருக்க வேண்டும் என்பதற்காக அர்த்தருக்கு திருமணம் செய்து கொள்ள வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அப்போது அவர் அயல் நாட்டைச் சேர்ந்த இளவரசியான குவெனிவியர் என்பவரை திருமணம் செய்தார். அவர்களுக்குள் பாசமும் பரிவு இருந்தாலும் அவர்களுக்கு குழந்தை பிறக்கவில்லை. இது அர்த்தருக்கும் கினிவியருக்கும் ஒரு மிகுந்த மனவேதனையை ஏற்படுத்தியது. மக்கள் மத்தியில் இது குறித்து விமர்சனங்களும் கேள்விகளும் எழ ஆரம்பித்தன. ஆர்தருக்கு பிறகு இந்த நாட்டை ஆள்வது யார்? இதனால் அரச அரங்கத்தில் ஒரு வாரிசு இல்லாத நிலைமை ஆழ்ந்த கவலையை உருவாக்கியது. இது அரச தம்பதிகளின் மனதிலும் ஒரு பெரிய பாரமாகவே இருந்து வந்தது. அதே நேரத்தில் அயல்நாட்டு மன்னர்கள் கேமலாட் அரண்மனையின் வளமும் வளர்ச்சியையும் கண்டு பொறாமையடைந்தனர். அதன் செல்வங்கள், வளங்கள் தங்களுடைய ராஜ்யத்திற்கு வர வேண்டும் என விரும்பி போர் செய்ய அழைப்பு விடுத்தனர். அதில் முக்கியமான நாடுகளாக பிராங்க்ஸ், சாக்சன்கள் மற்றும் ஸ்காட்லாந்து போன்றவை இருந்தன. ஆனால் அர்த்தர் மெர்லின் வழங்கிய உத்திகளாலும் ஆலோசனைகளாலும் அந்த போர்களை வெற்றிகரமாக எதிர்கொண்டு தனது நாட்டை பாதுகாத்தார். இந்த வெற்றிகளுக்கு பின்னர் மெர்லின் ஒரு கனவு காண்கிறார்.
அந்த கனவில் ராஜ்யத்திற்கு ஒரு பெரும் ஆபத்து வரப்போகிறது என தெரிகிறது. ஆனால் இது போர்களால் அல்ல, ஒரு காதலின் மூலம் ஏற்படும் துரோகத்தால் வரப்போகிறது. இதை அவர் மறைமுகமாக அர்த்தரிடம் கூறுகிறார். ஆனால் அர்த்தர் அப்பொழுது அயர்லாந்து நாட்டுடன் நடைபெறும் போர்களிலும் மக்களை பாதுகாக்கும் பணியிலும் முழுமையாக ஈடுபட்டிருந்ததால் அதை பெரிதாக எடுக்கவில்லை. அதே நேரம் மெர்லின் தனது மாயவித்தைகள், ஞானம் மற்றும் தீர்க்கதரிசன திறன்களை மேம்படுத்த வேண்டும் என்று எண்ணி ஒரு நெடுந்தூர பயணத்திற்கு புறப்படுகிறார். அந்த பயணத்தில் பல காடுகள், மலைகள், பள்ளத்தாக்குகள் வழியாகச் சென்று இறுதியாக ஒரு அழகிய நீர்நதி ஓரமாக காணப்படும் காட்டின் நுழைவாயிலில் அவர் வந்து சேருகிறார். அங்கு ஒரு சிறிய குடிசையில் வசிக்கிற ஒரு மாயப்பெண்ணை பார்க்கிறார். அவள்தான் லேடி ஆஃப் the lakh என்று அழைக்கப்படும் விவியான். விவியனை பார்த்ததுமே மர்மமான ஈர்ப்பு ஒன்றை உணர்ந்தார் மெர்லின். அவளும் அவரை அன்போடு வரவேற்றாள். அவர் நீண்ட தூரம் பயணம் செய்து வருவதை உணர்ந்த விவியன் தன் குடிசையை தங்குமிடமாக வழங்குகிறாள். அந்த இடத்தில் இருவருக்கும் மனதளவில் ஒருவித ஈர்ப்பு ஏற்படுகிறது. இது காதல் என்பதை தாண்டி அவளை பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணம் மெர்லினிற்கு உண்டாகின்றது. விவியனும் ஒரு மாயவித்தை நிபுணர்தான். ஆனால் மெர்லினைப் போல ஆழமான ஞானம் கொண்டவள் அல்ல. மெர்லின் தன்னுடைய அறிவையும் மாய வித்தைகளையும் அழகும் அன்பும் கொண்ட விவியனுக்கு கற்றுக் கொடுக்கத் தொடங்குகிறார். மெர்லின் கூறுகிறார், நான் உனக்கு கொடுக்கும் அன்பே எனது முடிவை கொண்டு வரும். இது என் விருப்பம். யாரும் என்னை கட்டாயப்படுத்தவில்லை. ஆனால் இந்த உணர்வுகளை விவியன் புரிந்து கொள்ளவில்லை. அவள் முழுமையாக ஈடுபட்டது மெர்லின் வைத்திருக்கும் வித்தைகளை கற்றுக்கொள்வதில் மட்டுமே. காலம் கடந்து சென்றது. விவியன் மாய வித்தைகளில் நிபுணராக மாறினாள். ஒரு நாள் அவள் மெர்லினிடம், அந்த காட்டின் இன்னொரு பகுதியில் ஒரு வித்தியாசமான இடம் இருக்கிறது, நாம் அங்கு சென்று வரலாமா என்று கேட்கிறாள். மெர்லின் சம்மதிக்கிறார். இருவரும் அந்த இடத்துக்கு செல்கிறார்கள். அங்கு ஒரு மாய குகை, என்சாண்டட் கேவ் ஒன்றை காண்கிறார் மெர்லின். அந்த குகை பாதாளத்தின் ஒரு மாய ரூபமாக தோன்றியது. அந்த இடத்தில் ஒளியும் உயிரும் இல்லை. மாயமென தோன்றிய அந்த இடத்துக்கு செல்கின்ற போது விவியன் ஒரு முறை சிரித்தபடி, அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்று எனக்கு தெரியும், அதனால் நீங்கள் மட்டும் அங்கு போக வேண்டும், நான் இல்லை என்று கூறுகிறாள். மெர்லின் புன்னகையுடன் உள்ளே செல்கிறார். பின்னால் திரும்பி விவியனை பார்க்கிறார். அவளும் புன்னகையுடன் பின்வருகிறாள். அப்பொழுதுதான் விவியன் மாயவித்தையின் மூலம் அந்த குகையை மூடுகிறாள். அந்த குகை மெதுவாக மூடிக்கொண்டிருந்தது. இறுதியாக மெர்லின் முகத்தை பார்த்து கொண்டே விவியன் உள் அமைதி மற்றும் சிந்தனையுடன் நிற்கிறாள்.
அதே சமயம் மெர்லின் ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். நான் உனக்கு கற்றுத்தந்த வித்தைகளில் மிக முக்கியமானது தீர்க்க தரிசனம். அந்த வார்த்தையை சொன்ன தருணத்தில் விவியன் அதிர்ச்சியிலும் அறியாமையிலும் ஆழ்கிறார். ஏனெனில் மெர்லின் உண்மையாகவே அவளை நேசித்தார். அவள் செய்த செயல் தனக்கு மாய வித்தைகளை கற்றுத்தந்தவரை அந்த குகையில் சிறைப்படுத்துவதுதான் என்பதை அவர் நன்கு அறிந்திருந்தார். இதை உணர்ந்த விவியன் மனதளவில் நொறுங்குகிறாள். மெர்லின் தனது இறுதி முடிவை தெரிந்தும் விவியனை உண்மையாக நேசித்ததால் அவளின் விருப்பத்தையும் ஆசையையும் நிராகரிக்கவில்லை. தனக்கு ஆபத்து ஏற்படும் என்பது தெரிந்தும் தன்னிடம் உள்ள அனைத்து மாய வித்தைகளையும் தீர்க்க தரிசனங்களையும் அவளுக்கு கற்றுக் கொடுத்து விவியனின் மாயத்திறன் மூலம் அந்த குகையில் சிறைப்படுத்தப்பட்டார். அந்த மாயகுகை சாதாரண இடமல்ல, அது ஒரு அழிவற்ற காலத்தின் கதவாக இருந்தது. அந்த குகைக்குள் சென்றவர்கள் மீண்டும் வெளியில் வர முடியாது. ஆனால் அப்போதும் ஒரு தீர்க்க தரிசனம் இருந்தது. ஒரு நாள் உலகம் பெரும் நெருக்கடிக்கு ஆளாகும் பொழுது மெர்லின் மீண்டும் எழுந்து வருவார். அந்த நேரத்தில் அவரது கண்கள் மீண்டும் கேமலாட்டையும் தனது கனவில் உருவான நீதி அதிகார அரசையும் காணும். இதே நம்பிக்கையில்தான் இங்கிலாந்தில் மெர்லின் மறுபடியும் 3 முறை தோன்றுவார் என்பதற்கான நம்பிக்கை இன்றும் இருந்து வருகிறது. இது அவரது வாழ்க்கையின் இறுதி பயணமாகவும் மாய வித்தைகளில் தோன்றிய முதல் விசர்டன் வீரம் மற்றும் வலிமையை நிலைநிறுத்தும் சம்பவமாகவும் பார்க்கப்படுகிறது. பல நாடுகளுக்கு வழிகாட்டியாக இருந்த மெர்லின் போரில் அல்ல, காதலில் ஏற்பட்ட துரோகத்தின் மூலம் முடிவை சந்தித்தார். இதுவே அவரின் மனித தன்மையின் நுண்ணறிவும் உணர்வும் என்பதையும் நிரூபிக்கிறது. இவரேதான் முதலாவது மாய வித்தையின் மாமன்னர், தீர்க்கதரிசி மற்றும் அறிவின் அடையாளம். இப்பொழுது அனைவருக்கும் ஒரு கேள்வி எழுகிறது. மெர்லின் இல்லாத அரசில் அர்த்தரின் நிலை என்னவானது? மெர்லின் கூறிய இறுதி வார்த்தையின் அர்த்தம் என்ன? காதலின் வழியே வரும் குழப்பமே பெரும் அழிவை ஏற்படுத்தும் என்ற அவரது எச்சரிக்கை என்ன? அதுதான் அர்த்தரின் கதையின் அடுத்த பகுதி. இத்தனைக்கும் மேலாக மெர்லின் பற்றிய பதிவு பதிவிட பலமுறை கேட்ட எங்கள் நண்பர் சக்கரவர்த்திக்கு மனமார்ந்த நன்றிகள். இந்த கதை அவருக்காகவும் மிதாலஜியில் ஆர்வமுள்ள அனைவருக்காகவும் பகிரப்பட்டுள்ளது. இந்த கதையை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். மீண்டும் ஒரு புது கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரைக்கும் மாயம், தீர்க்க தரிசனம், உண்மையும் உங்களுக்கு வழிகாட்டட்டும்.